வியூவர்ஸ், இஸ்ரேல் ஈரான் போர் சமீபத்தில் நடந்ததில் எல்லாரும் வந்து ஒரு முடிவுக்கு வந்தால் என்னன்னா, இஸ்ரேல் வந்து இந்த போரில் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது அப்படின்னுட்டு. ஆனால் அந்த வெற்றி வந்து நிரந்தரம் கிடையாது. அதுக்கு இன்னும் வந்து ஆபத்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன் அப்படின்னா, ஈரான் வசம் வந்து 25,000 ஏவுகணைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த 25,000 ஏவுகணையில் அவங்க பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா 10% தான் பயன்படுத்தியிருக்காங்களாம். இந்த 10% பயன்படுத்துறதுலே வந்து என்ன ஆயிடுச்சு, இஸ்ரேல் வந்து குப்பை கூலமாக ஆயிடுச்சு. அவங்க எதிர்பார்க்காத மிகப்பெரிய அடியை வந்து அவங்களுக்கு வந்து ஈரான் கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட துறைமுகமாக இருக்கட்டும், அவங்களோட அந்த டெல்லவில் தலைநகரமாக இருக்கட்டும், இராணுவ தலைமையகமாக இருக்கட்டும், மொசாதோட தலைமையகமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. அதில் வந்து அவங்களோட ஏவுகணையெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபடாப் அப்படின்ற ஏவுகணை பார்த்தீங்கன்னா 5 மேக் வந்து வேகம் போகக்கூடியது. அந்த ஏவுகணையை வந்து தடுத்து அழிக்கிறதுக்கான அவங்களோட இது வந்து வான் பாதுகாப்பு சிஸ்டம் வந்து முயற்சி பண்ணியிருக்கு. அதில் வந்து 70% தான் அவங்க வந்து சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. 30% வந்து ஆல்மோஸ்ட் என்ன இருக்குது, அவங்க நினச்ச மாதிரி அவங்க இடத்த அட்டாக் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் அவங்களோட ஏவுகணை வந்து ஜிபிஎஸ் கண்ட்ரோலாக அதிநவீன ரேடாரோ கொண்டு அதி அக்யூரஸாக தாக்கலை. முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டக்க வந்து நெருங்கி தாக்கியிருக்காங்க, சேதத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. இதுக்கே வந்து இந்த அளவுக்கு வந்து டேமேஜ் இஸ்ரேலுக்கு வந்திருக்கு அப்படின்னா, இன்னும் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 90% ஏவுகணையெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஏவுகணையெல்லாம் அவங்க எடுத்து ஒரு 500 ஏவுகணையை எடுத்து அவங்க அட்டாக் பண்ணாலே என்ன ஆகிடும், இஸ்ரேலுன்றது ஒன்றும் இல்லாத போயிடும். இஸ்ரேலுன்றது வந்து ஒரு சின்ன நாடு, அது பார்த்தீங்கன்னா சுற்றியும் வந்து எதிரிகள் சூழ்ந்த நாடு. இப்போ இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வான் பாதுகாப்பு சிஸ்டம் 4 அடுக்கு லேயராக இருந்தது. அது இல்லாத நம்ம என்ன பண்ணோம், சேட்டலைட்டையும் பயன்படுத்தணும். சேட்டலைட்டை பயன்படுத்தி என்ன பண்ணோம், திறம்பட அவங்களோட ஏவுகணை எல்லாத்தையும் நம்ம வந்து சமாளித்தோம். ஏவுகணையாக இருக்கட்டும், ட்ரோன்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து திறம்பட சமாளித்தோம். நம்மளுக்கு கால அவகாசமும் இருந்தது. நம்மளோட நாடு வந்து மிகப்பெரிய நாடு. அதில் நிறைய இடத்துல வந்து என்ன பண்ணியிருந்தோம், வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் வச்சுருந்தோம். இப்போ இவங்களுக்கு கால அவகாசம்லாம் கிடையாது. இவங்க வந்து ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னா எதிரி நாடுகள் சும்மா இருந்தால் செய்யலாம். சுற்றி இருக்கிற பகமை எப்போ வந்து போர் வரும், யார் வந்து அட்டாக் பண்ணுவாங்கன்ற தெரியாத ஒரு சூழலில் இவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, 3 வருஷத்துக்கு மேலே போர் செஞ்சிட்ருக்காங்க. இதனால் சப்ளை அண்ட் டிமாண்ட் இருக்கு இல்லைங்களா, ஆயுத உற்பத்தி இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, அதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்த டிமாண்ட் அண்ட் இது சப்ளை வந்து ஒரே லெவலில் இருந்தாங்கன்னா ஓகே. இதில் ஏதாவது குறைஞ்சிது அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஈரான் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்களோட பழைய ட்ரோன்கள், அதுக்கப்புறம் வந்து பழைய ஏவுகணைகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதை பயன்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த வான் பாதுகாப்பு சிஸ்டம் அதுக்கு அதிகமாக வேலை செஞ்சு அதோட பேட்டரியெல்லாம் ஆல்மோஸ்ட் கான். அதை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலை அப்படின்னா வான் பாதுகாப்பு சிஸ்டமே இல்லாத போய்ட்டு அவங்களால ஈஸியாக அட்டாக் பண்ண முடியும். ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வந்து கிரிசிஸ் சுச்சுவேஷனில் தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் வந்து அவங்க அசந்தாலும் என்ன ஆகிடும், ஈரான் வந்து அவங்களோட நாடை வந்து இல்லாதாக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். மிகப்பெரிய ஆபத்தில் தான் இன்னமும் இஸ்ரேல் இருக்குது. இப்போ இவங்க இந்த 3 வருஷமும் சமாளித்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த தீவிரவாத குரூப் இருக்கு இல்லைங்களா, ஹமாஸ், ஹவுதி, ஹிஸ்புல்லா, இந்த மாதிரி தீவிரவாத குழுக்களை என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அடியோடு அழிச்சிட்டாங்க. அடியோடு அழிச்சதுனால இவங்க ஓரளவுக்கு தப்பிச்சாங்க. இப்போ அந்த குழுக்களும் இருக்குது, ஈரானும் இருக்குதுன்னு பார்த்து யோசிச்சு பாருங்கள் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு. இஸ்ரேல் வந்து ஒரு மரண அடியை வாங்கியிருக்கும், அதுலேருந்து தப்பிச்சிட்டாங்க. அவங்க ஒரு கொஞ்சம் ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணி தான் அவங்க என்ன பண்ணாங்க. இதுக்கு முக்கியமாக இவங்க இந்த வரைக்கும் வந்து இவ்வளோ போராடிட்டு முன்னேறி போயிட்டு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான பேக்கப் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, அதுக்கப்புறம் இங்கிலாந்து. இவங்க ரெண்டு நாடுகளோட சப்போர்ட்டில் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த அளவுக்கு வந்து அவங்க முன்னேறி போய் ஒரு டெம்பரவரியான ஒரு வெற்றியை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த நாடுகளில் ஏதோ ஒன்று பின்வாங்குச்சு, இவங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆயுத அந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது இல்லைங்களா, இதில் ஏதோ ஒரு தவறு நடந்தாலும் என்ன ஆகிடும், இஸ்ரேல் வந்து காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட வந்து 10% தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. 25,000 ஏவுகணையிலன்னு சொன்னா இல்லைங்களா, ஒரு 500 ஏவுகணையை ரொம்ப அட்வான்ஸான மிசைல்ஸ் எல்லாம் இருக்குன்றாங்க. அந்த மாரி இருக்கக்கூடிய அந்த மிசைல்ஸ் அவங்க யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா இஸ்ரேலோட அழிவு வந்து ஆரம்பமாயிடும். இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய இழப்பை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஏவுகணை மூலமாக என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அந்த விமானம் தாங்கி கப்பல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நிர்மூலமாக்க முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அந்த அமெரிக்காவோட இங்கிலாண்டோட இந்த நீர்மூழ்கி கப்பல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தமாரி விமானம் தாங்கி கப்பல்லாம் வந்து அழிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களாம் பின்வாங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்படி அவங்க பின்வாங்கிட்டாங்க அப்படின்னா இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஆபத்தில் தான் இருக்கும். இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்ன அப்படின்னா வந்து அவங்க அட்டாக் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணாத அவங்க என்ன பண்ணணும், ப்ரோஆக்டிவாக அவங்கள இமீடியட்டாக போய் அட்டாக் பண்ணிடணும். அவங்களோட ஏவுகணை தளங்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அதெல்லாம் தாக்கி அழிச்சால வழியே இஸ்ரேலுக்கு வந்து ஒரு சேஃப் அப்படின்றது வந்து கிடையாது. எதுக்கும் பார்த்தீங்கன்னா இத்தனைக்கும் வந்து ஈரான் வந்து மிகப்பெரிய நாடு, அது வந்து இஸ்ரேல் மாதிரி சின்ன நாடு கிடையாது, மிகப்பெரிய பரப்பளவு நாடு. அதில் எங்கே இருக்குது அப்படின்றத வந்து அக்யூரேட்டாக அவங்க கண்டுபிடிச்சி ப்ரோஆக்டிவாக அட்டாக் பண்ணி அதை அழித்தால வழியே இஸ்ரேலுக்கு நிம்மதின்றது வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. இதுதான் வந்து இப்பத்திய நிலை, சரிங்களா? இப்போ இஸ்ரேலுக்கு கிடைச்சது ஒரு டெம்பரரி வெற்றி தானே தவிர பர்மனெண்ட்டான வெற்றி கிடையாது. எப்போ வேணாலும் இந்த போர் வந்து திரும்பி ஆரம்பிச்சுது அப்படின்னா இவங்களுக்கு பேக்கப் இல்லை அப்படின்னா இவங்க ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனுக்கு தான் போவாங்க. தொடர்ந்து அப்டேட்களை பார்ப்போம். என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்து வர்றதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.